இப்பொழுது நாம் அமாவாசை தர்ப்பணம் செய்வதற்கு தயாராகி இருப்போம் என்று நினைக்கின்றேன். அதாவது நாளை இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம். எல்லோரும் முதலில் ஆச்சமனம் செய்யுங்கள். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. இப்போது அங்கவந்தனம். கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷி ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா. இப்பொழுது பவித்திரத்துடன் செய்யக்கூடிய ஒரு நான்கு கட்டை தர்பையை சேர்த்துக் கொள்ளுங்கள். அவரவது குல வழக்கப்படி செய்வது உத்தமம். உதாரணமாக காதுக்கு மேலே தலையிலே ஐந்து முறை நிதானமாக குட்டிக்கொள்ள வேண்டும். ஓம் சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வவிக்ன உபசாந்தயே. அபவித்ரஹ பவித்ரோவா சர்வாவத்ராம் கதோ விவாஹாம் யஸ்மரேது புண்டரீகாட்சம் சபாஹ்யா அப்யந்தரஹ சுச்சிஹி மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வியபோகதி ந சம்சயஹ. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணு ததாவாரஹ நக்ஷத்திரம் விஷ்ணு ரேவஸ்ய யோகஸ்ச கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜெகது. ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்தஹ. அத்ய ஸ்ரீ பகவதஹ மகாபுருஷஸ்ய விஷ்ணு ஆக்ஞா. சேர்த்து சொல்லுங்க. விஷ்ணு ராஜ்ஞா பிரவர்த்த மானஸ்ய ஆத்ய பிரம்மணஹ த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத் தீபே சேர்த்து சொல்லுவோம். ஜம்பூத் வீபே பாரத வர்ஷே.
பரத கண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதீனாம் சத்யாஹ சம்பஸ்வராணாம் மத்தியே இதானி மங்களஹர விசுவாவசு நாம சம்பத்சரே உத்தராயணே கிரீஷ்ம ரிதௌ மிதுனமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் சுபதிதௌ வாசரஹ சௌமியவாசர யுக்தாயாம் கண்டநாம யோக உபரி விருத்தி நாம யுக்தாயாம் நாகவ கரண யுக்தாயாம் மிருகசீரிஷோ நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன வசிஷ்டாயாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. பிராச்சீனாவிதம் பூனையில் இடம் போட்டுங்கோ. ஸ்ரீ பகவதாக்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். உங்களுடைய கோத்திரத்தை சொல்லுங்கோ. காலம்பரை பத்து நாற்பதுக்குள்ளே சொன்னீங்கன்னா மிருகசீரிஷம், பத்து நாற்பதுக்கு மேலே திருவாதிரை நட்சத்திரம் சொல்லுங்கோ. உங்களுடைய கோத்திரம் உதாரணமாக பாரத்வாஜ கோத்திர உத்பவசிய, உங்கள் அப்பா பேர், தாத்தா பேர், கொள்ளு தாத்தா பேர், அதே கோத்திரம் பரத்வாஜ கோத்திரம். உங்களுடைய அம்மா பேர், அப்பாவுடைய அம்மா, அப்பாவுடைய பாட்டி. வசூருத்திர ஆதித்ய ஸ்வரூப மம, மமன்னு சொல்லிக்கிறோம். பிதுகு பிதாமக பிரபிதாமகானாம் பாரத்வாஜ கோத்ராயா, அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி. வசுருத்திர ஆதித்ய ஸ்வரூப மமன்னு சொல்லுங்க. மாதுகு பிதாமிகி பிரபிதாமிகினாம், அம்மா பிறந்த கோத்திரம். அம்மாவோட அப்பா பேர், அம்மாவுடைய தாத்தா பேர், அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர், அம்மாவுடைய அம்மா, அம்மாவுடைய அப்பா பாட்டி பேர், அம்மாவுடைய கொள்ளு பாட்டி பேர் சொல்லுங்க. வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூப சபத்னீக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் உபயவம்ச பிதிருணாம் அக்ஷய்ய திருப்யர்த்தம் தத்தது கோத்ராணாம் தத்தது ஷர்மணஹ வசு வசு ஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் சர்வான் காருண்ய பித்ருணாம் அக்ஷய திருப்யர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகால தர்ச ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பண ரூபேன அத்தியகரிஷே. பூனல் வளம் இடுக்கு பிள்ளை தெற்க போடுங்கோ. தெற்கு பாக்கு பார்த்து உட்கார்ந்து தான் தர்ப்பணம் பண்ணணும். இப்பொழுது நீங்கள் தர்ப்பணத்தை முடித்துவிட்டு எல்லாவற்றிற்கும் தெரிந்தவர்களுக்கெல்லாம் நண்பர்களுக்கு, உறவினர்கள், ஆடு மாடு மற்றும் ஜீவராசிகளுக்கு காருண்ய தர்ப்பணம் பண்ணிட்டு பன்னிரெண்டு முறை பூனலை இடம் பலம் போட்டுண்டு பன்னிரெண்டு முறை பிரதட்சணம் செய்து பிறகு பூனலை பிராச்சீனா வீதம் இடம் போட்டு தெற்கு பார்க்க பனிரெண்டு முறை விழுந்து நமஸ்காரம் செய்து பிறகு யதாஸ்தானம் செய்து அந்த நீரை கால்படாத இடத்திலே விட்டுவிடுங்கள். புனலை காய புனலை வளமாக போட்டுங்கோ, காயினா வாச்சா பண்ணுங்கோ. பண்ணிட்டு ஆச்சமனம் பண்ணுங்கோ. இடத்தை சுத்தம் செய்து அருகில் உள்ள கோசாலை மற்றும் குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவிடுவதும் மாலை ஆறு மணி வாக்கிலே ஜலதீபம் ஏற்றுவதும் நல்ல முழுமையான நல்ல பலன்களை தரும். இந்த போதாயன அமாவாசை ஜேஷ்டா மாதம் மிக மிக சக்தி வாய்ந்தது. நாளை அமாவாசை தொடர்ந்து செய்வதால் புண்ணிய பலன்கள் கூடும். பொதுவாக அன்னதானம் கூடங்களுக்கு தேவையான காய்கறி, உணவு, சமையலுக்கு தேவையான அரிசி, பருப்பு, மிளகாய், எண்ணெய் வகையை கொடுப்பதும், பல பேர் சேர்ந்து ஒன்றாக தர்ப்பணம் செய்வதும், முடிந்தால் இதை பலருக்கும் ஷேர் செய்வதும் அற்புதமான பித்திருக்களுடைய பலன்களை தரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.